இப்போ நானும் தெளிவாக எனக்கு நல்லாவே தெரியும், சீமான் வந்து ஏபிசிடி எதிர்ப்பில் தான் இருக்கிறாரு. இரநூறு முப்பத்தி நாலு கேண்டிடேட் தயார் பண்ணிட்டாரு. மற்றவங்க எடுக்காத பலதரப்பட்ட இஷ்யூஸை எடுத்துட்டாரு. இன்னைக்கு மேல்பாதிமங்கலம் திரௌபதி அம்மன் கோயில் இது வந்து சீமானுக்கு வெற்றி. இதை தந்தி எழுதல்ல, ஹிண்டு எழுதல்ல, தினமலர் எழுதல்ல. நான் சொல்றது உண்மையா? கண் தந்தி தினமலர் ஹிண்டு பண்ணுறது நியாயமாங்கிறத மனச்சாட்சி உள்ள தமிழக மக்களுக்கு சொல்லிடுறேன். சீமா என் சகோதரங்கிறதுக்காக நான் சீமானை பற்றி இல்லாதும் பொல்லாததும் மிகைப்படுத்தி பேசுகிறேன்னு யாரும் யாரும் பார்க்காண்டாம். இதை எந்த அரசியல் விமர்சகர்களும் பேசலை, என்ன விமர்சனம் பண்ணக்கூடியவங்களும் பேசலை. மனச்சாட்சி உள்ள எல்லாத்துக்கும் தெரியும். குறிப்பாக பறையர் சமூக மக்களுக்கு தெரியும். அந்த மேல்பாதி மங்கலம் கோயில் இன்னைக்கு திறக்கப்பட்டு வழிபாட்டுக்கு ரெடி, மக்கள் கொஞ்சம் போகலைங்கிற கருத்தும் இருக்குது. ரெடி ஆகிட்டு அதை யாரும் தடுத்து நிறுத்த முடியாதுன்னு சொன்னால் சீமான் அதுக்குள்ள களத்துக்குள்ள இறங்கி வந்தது தான் ஒரு காரணம். அந்த சீமான் வரும்போது ஆயிரக்கணக்கான போலீஸ் போடணும், பிரச்சனை வரும். அந்த இது வந்து சீமானுக்கு பெரிய ஹைலைட் ஆயிருங்கிறதுல தான் அரசாங்கம் வந்து டக்குன்னு அதை பெருசுப்படுத்தாண்டானி மேட்ரை சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணிட்டாங்க. சீமான் தான் இதுக்கு சக்ஸஸ்ங்கிறத இன்னைக்கு ஐடி விங் தான் பெருசாக போட்டு மற்ற பத்திரிகைகளையும் எக்ஸ்போஸ் பண்ணி பெரிய அளவில் பண்ணிட்டு இருக்காங்க.